பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று சீனாவுக்கு விஜயம். இளைஞன் கொலை முப்பத்தி இரண்டு ஆண்டுகளின் பின் சந்தேக நபர் கைது. மின்சார கட்டணம் அதிகரித்தால் போராட்டங்கள் வெடிக்கும் சஜித் பிரேமதாச. மீண்டும் பிரான்சின் பிரதமராக லெகானு தெரிவு. இஸ்தான்புல் லண்டன் விமானத்தில் புகை, அவசரமாக தரையிறக்கம். மோசமான சாதனையில் இந்தியாவை பின்னுக்கு தள்ளி முதலிடம் பிடித்த இங்கிலாந்து. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பெண்கள் குறித்த உலகளாவிய தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று இரவு சீனாவுக்கு புறப்பட்டு செல்வதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஒரு பகிரப்பட்ட எதிர்காலம், பெண்களின் முழுமையான வளர்ச்சிக்கான புதிய மற்றும் துரிதப்படுத்தப்பட்ட செயல்முறை எனும் கருப்பொருளில் பீஜிங்கில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. சீன அரசாங்கமும் ஐக்கிய நாடுகள் பெண்கள் அபிவிருத்தி அமைப்பும் இணைந்து இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளன. இந்த விஜயத்தின் போது பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஒரு முக்கிய உரையை நிகழ்த்துவதோடு சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் சீன பிரதமர் லீ கியாங் ஆகியோரோடு பல உயர்மட்ட இருதரப்பு சந்திப்புகளையும் நடத்தவுள்ளார். கோணவள பகுதியிலுள்ள ஒரு இளைஞனை கத்தியால் குத்தி கொலை செய்த குற்றத்திற்காக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் இடம்பெற்று சுமார் முப்பத்தி இரண்டு வருடங்களின் பின்னர் குறித்த சந்தேக நபர் மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் அறுபத்தி மூன்று வயதான கோணவள பட்டிவிழாவில் வசிக்கும் சாரதி ஆவார். குற்றப்பிரிவு அதிகாரி ஒருவருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடித்து நேற்று மேற்கொள்ளப்பட்ட சோதனையிலேயே இவர் கைது செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்றுள்ளது. சபுகஸ்கந்த போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பட்டிவில ஒவிலான வீதியைச் சேர்ந்த சூட்டிமல் எனப்படும் எச் எம் அஜித் பெரேரா என்றும் இளைஞரே கொல்லப்பட்டவர் ஆவார். இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டவர் முன்னர் கோணவள பகுதியில் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபட்டிருந்தார் என்று போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரின் பின்புலம் காரணமாக இந்த கொலை தொடர்பில் யாரும் போலீசாருக்கு தகவல் வழங்க முன்வரவில்லை என்றும் இது விசாரணையில் வெளிப்பட்டுள்ளது. சந்தேக நபர் மகர நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நாட்டில் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படுமானால் அதற்கு எதிராக போராட்டங்கள் வெடிக்கும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை செயலகத்தில் டி எஸ் சேனநாயக்க அரசியல் கட்சிகள் பீடத்தின் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு நற்செய்தி ஒன்றை வழங்க தயாராகிறது. மீண்டும் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதே அந்த நற்செய்தியாகும். இந்த மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படக்கூடாது என்றே நாம் பிரார்த்திக்கின்றோம். அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் மின்சார கட்டணத்தை மீண்டும் அதிகரித்தால் ஐக்கிய மக்கள் சக்தியினராக நாம் மக்களோடு வீதிக்கு இறங்குவோம். இதற்கு எதிராக நாம் வீதியில் இறங்கி நடவடிக்கை எடுப்போம்.
மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் வீட்டு பொருளாதாரத்தில் தாய்மார்களும் பெண்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுபவர்களாக இருக்கின்றார்கள். துன்பம், பசி, அடக்குமுறை மற்றும் அசௌகரியத்தால் மக்களை நசுக்கி என்றுமே மக்களை அனாதரவாக நிலையில் வைத்துக் கொள்வதற்கு எடுக்கும் அரசாங்கத்தின் இந்த மோசமான கொள்கைகளை தோற்கடிக்க நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இருநூற்றி இருபது லட்சம் மக்களிடம் உரிமைகளை பாதுகாக்க மக்கள் முன்வர வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பிரான்சின் பிரதமராக மீண்டும் செபஸ்டியன் லெகானோ தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அரசியல் குழப்பம் காரணமாக கடந்த ஓராண்டில் பிரதமராக நியமிக்கப்பட்ட நான்கு பேர் பதவிகளை ராஜினாமா செய்தனர். இதனால் மேக்ரோன் தலைமையிலான அரசு கவிழும் சூழ்நிலை உருவானது. அதேவேளை அரசியல் குழப்பத்தை முடிவுக்கு கொண்டு வரவும் நாட்டில் அரசியல் நிலைத்தன்மையை மீண்டும் கொண்டு வரவும் தனது ஆதரவாளரான செபஸ்டியன் லெகானுவை பிரதமராக மேக்ரோன் அறிவித்தார். அவர் கடந்த செப்டம்பர் ஒன்பதாம் தேதி பிரதமராக பதவியேற்றார். ஆனால் அரசியல் குழப்பம் காரணமாக பதவியேற்ற இருபத்தி ஏழு நாட்களில் செபஸ்டியன் லெகானோ பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார். இந்நிலையில் பிரான்சில் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் புதிய பிரதமர் ஒருவர் நியமிக்கப்பட உள்ளதாக அந்நாட்டின் ஜனாதிபதி அலுவலகம் நேற்று முன்தினம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறிப்பிட்டிருந்த நிலையில் தற்போது மீண்டும் லெகானோ பிரதமராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். துருக்கியின் இஸ்தான்புல் விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட விமானத்திலிருந்து திடீரென புகை வெளியேறியதால் குறித்த விமானம் ருமேனியா தலைநகரான புக்காரெஸ்ட் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இந்த சம்பவத்தினால் நான்கு பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. இந்த விமானத்தில் விமானிகள் உட்பட நூற்று நாற்பத்தி ரெண்டு பேர் பயணித்துள்ளார்கள். விமானம் தரையிறங்கியதும் அங்கு தயாராக இருந்த மீட்புக்குழு பயணிகளை பத்திரமாக வெளியேற்றியது. அதன் பின்னர் மூச்சு திணறல் ஏற்பட்ட நான்கு பயணிகளுக்கு முதலுதவி சிகிச்சை வழங்கப்பட்டது. இதுகுறித்து விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் விசாரணைகளை நடத்தி வருகின்றார்கள். ஒருநாள் கிரிக்கெட் வரலாற்றில் அதிக முறை முன்னூறுக்கும் அதிகளவான ஓட்டங்களை பெற்று தோல்வியை தழுவிய அணி என்ற மோசமான சாதனையில் இந்தியாவை பின்னுக்கு தள்ளி இங்கிலாந்து முதலிடம் பிடித்துள்ளது. இந்தியாவோடு நேற்று இடம்பெற்ற ஒருநாள் போட்டியிலேயே இங்கிலாந்து இந்த மோசமான சாதனையை படித்துள்ளது. இங்கிலாந்து அணி இந்த போட்டியோடு ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடி முன்னூறுக்கும் அதிகமான ஓட்டங்களை பெற்று தோல்வியை சந்திப்பது இது இருபத்தி எட்டு முறையாகும். அந்த பட்டியலில் இங்கிலாந்து இருபத்தெட்டு முறை, இந்தியா இருபத்தேழு முறை, மேற்கிந்திய தீவுகள் இருபத்தி மூன்று முறை, இலங்கை அணி பத்தொன்பது முறை. இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.